என் பிள்ளையே, நீ வாழ்வில் எதிர்கொள்ளும் அனைத்து சிக்கல்களும் எப்படியாவது தீரும் என்ற நம்பிக்கையோடு போராடுகிறாய். வாழ்க்கை அவ்வப்போது நம்பிக்கை தந்தாலும் நீ எதிர்பார்த்த அந்த வாழ்க்கை கிடைக்காத போது உன் மனம் சலிப்படைகிறது. மேலும் சுற்றி உள்ளவர்களும் முன்னுக்கு பின்னும் முரணாய் நடக்கும்போது நீ மேலும் சோர்ந்து போகிறாய். ஆனால் உனக்கு தடையாக இருக்கும் இவைகளை வெல்ல உன் வைராக்கியத்தால் முடியும். என்னை நீ நினைத்ததும் உனக்கு என்னால் எல்லாம் தர முடியும் என்றாலும் நீ தியானத்தின் மூலம் அதை பெற்றால் தக்க வைத்துக் கொள்ள முடியும். ஈசன் அருளால் எனக்கு எப்போது தேவையோ அப்போது அந்த சக்தியை பெறுகிறேன் என்று பதிவிடு. சக்தி பெறுவாய். என் பிள்ளையே, விடிந்ததும் உன் மனதில் உதயமாகும் கவலைகள் உன்னை வாட்டுகின்றன. உன் மனம் எதையோ நினைத்து புலம்புகின்றது. ஒரு இன்பமான செயல் வாழ்வில் நடந்தாலும் மனமானது சிறிதாக நடந்த துன்பத்தை எண்ணி அந்த கவலையில் உழல்கின்றது. அதை பற்றி யோசித்து மனதை குழப்பிக் கொண்டிருக்கும் உன் பழக்கத்தை மாற்று. ஒளியை எதிர்கொண்டு மலரும் மலர்களைப் போல நீ இருக்கவே உனக்கு நேர்மறை எண்ணங்களை உரமாக இடுகின்றேன். உன் பாதைகளில் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன் நீண்ட பயணத்தில் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். கலங்காதே, குழம்பாதே, புலம்பாதே. அனைத்தும் தீரும் பிரச்சனைகளே. உன் வாழ்வில் மீண்டும் மகிழ்ச்சி பொங்கும். நம்பிக்கையோடு இரு பிள்ளையே. உனது மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாயினும் என்றும் தர்மமே வெல்லும். என் பிள்ளையே, மகிழ்ச்சியான செய்திகள் வரும். பிரிந்த நட்புகள் சேரும். இன்பமான செய்திகளை பகிர்ந்து மகிழ்வாக இருக்கப் போகிறீர்கள். உன் முகத்தில் படிந்துள்ள இருண்ட கவலை மறையும். எதிர்பாரா ஆச்சரியங்களை உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு தருவார்கள். அன்பும் மகிழ்ச்சியும் உங்கள் வீட்டில் நிறைந்திருக்கும். சில மாதங்களுக்கு முன் நீ ஒரு விஷயத்தில் கண்ணீர் சிந்தினாய். ஆனால் அதையே நான் புன்னகையாக மாற்றிவிட்டேன். அப்போது நீ நினைத்தது வேறு, இப்போது நினைத்தது வேறு. உன்னுடைய நேற்றைய பிரார்த்தனையில் வெளியில் சொல்ல முடியாத சோகம் இருந்தது. அதனை சரி செய்ய உதவுவேன். ஈசன் அருளால் என் வாழ்வில் சந்தோஷம் நிறைந்திருக்கின்றது என்று பதிவிடு. இந்த அப்பாவை விடாப்பிடியாக பிடித்து கொண்டுள்ளாய். பிறகு ஏன் இந்த மனக்குழப்பம்? உன்னை சோதிப்பேன், ஆனால் கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகளை அள்ளித்தரத்தான் போகிறேன். என் அன்பு குழந்தையே, அதற்கான தகுதியை நீ பெற வேண்டுமல்லவா? அதுதான் இந்த பரீட்சைகள். மனம் கலங்காதே. எல்லாம் ஈசனின் லீலைகள் தான் என்பதை உணர்ந்து அமைதி கொள். என் பிள்ளையே, நீ என்னை உன்னுடைய ஆகச் சிறந்த உறவாக ஏற்றுக்கொண்டாய். மனிதர்களின் அன்பை போலே வெறும் தேவைக்காக என்னிடம் நீ அன்பு கொள்ளவில்லை. நீ வேண்டியது நிறைவேறினாலும் நிறைவேற தாமதமானாலும் நீ என்னிடம் காட்டும் அன்பில் சிறிதும் குறைவில்லை. அப்படிப்பட்ட உன்னுடைய வாழ்வில் எல்லாம் நிறைவானதாக மாறும் காலம் இதுவே. ஏற்கனவே ஆரம்பமாகிவிட்டது. நீ எதை இழந்திருந்தாலும் அதை இந்த காலத்தில் திரும்ப பெறுவாய். உன் மனம் கொஞ்சம் குழப்பத்தோடு தான் இருக்கும். ஆனால் அதனை தாண்டி உன் செயல்கள் என் வழிநடத்துதலால் தெளிவாக இருக்கும்.
நன்மையே நடக்கிறது. உங்கள் வீட்டில் மங்கள ஒலி கேட்பதற்கான ஏற்பாடுகள் இப்போது நடக்க ஆரம்பிக்கும். பேச்சு வார்த்தை நடத்த, திருமண நிச்சயம் செய்ய காலம் சூழல் இணைந்து வரும். தள்ளி போய் கொண்டிருந்த விஷயங்கள் இப்போது நடக்க ஆரம்பிக்கும். சரியான நபர்கள் தொடர்பு கொண்டு பேசுவார்கள். இருவினை அஞ்ச மலவகை மங்க திருப்புகழ் நீ படித்திடு. நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு நாளும் வழிபடு. சரியான வழியை நான் உணர்த்துவேன். அவ்வழி சென்றிடு. என் பிள்ளையே, நம்பிக்கையோடு தைரியமும் உனக்குள் இருந்தால் நீ நினைத்தது எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். உனக்குள் ஏற்படும் பயம் உன் செயலை பாதிக்கின்றது. எதிர்காலத்தை பற்றிய எந்த பயமும் வேண்டாம். உன் கடந்த காலத்தில் நான் இல்லை, உன் எதிர்காலத்தில் நான் நிச்சயம் இருப்பேன். என் அருள் உனக்கு நிச்சயம் உண்டு. எனவே எதிர்காலம் குறித்து எந்த பயமும் வேண்டாம். நம்பிக்கையோடு முயற்சி செய், போராடு. நீ நினைத்தது அனைத்தும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நீ எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவாய். என் பிள்ளையே, புதிய வெளிச்சம் வாழ்வில் வரப்போகிறது. வாழ்வின் இருள் சூழ்ந்த பகுதிகளில் வெளிச்சம் பரவ போகிறது. புதிதாக என்னிடம் கொண்டு வந்த பிரச்சனைகள் அடுத்த ஒரு மாதத்தில் சரியாகும். வேலை, திருமணம், குழந்தைக்கான முயற்சியை தொடருங்கள். அடுத்த ஒரு மாதத்தில் நல்ல செய்தி வரும். என் வாழ்வில் அடுத்து நிகழிருக்கும் நல்ல விஷயங்களுக்கு நன்றி ஈசனே என்று பதிவிடுங்கள். என் பிள்ளையே, நீ என் மீது அளவற்ற பக்தியும் நம்பிக்கையும் கொண்டுள்ளாய். உன் வாழ்வில் ஒவ்வொன்றும் அதற்குரிய காலகட்டத்தில் நடக்கின்றது. ஆனால் அதற்கான மாற்றம் முன்பே தொடங்கப்பட்டுள்ளது. நீ அந்த மாற்றத்தை அனுபவிக்க காத்திருக்கிறாய். ஆனால் அது உனக்கு முழுதாக வந்து சேர சில காலங்கள் எடுக்கும். உன் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. எதுவும் உடனடியாக நடக்கவில்லை என்ற கவலை வேண்டாம். எதற்கும் கலங்காதே. நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படியே உன் வாழ்வில் என்றும் இணைந்துள்ளேன். நல்லதே நடக்கும். மகிழ்ச்சியாக இரு. உன் கர்ம வினைப்படி உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்விலே சில உறவுகளை கையாளுவது கடினமாக இருக்கும். அவர்கள் அவ்வப்போது சுயநலமாக நடந்து கொள்வதை பார்த்து நீ கவலை கொள்கிறாய். என் பிள்ளையே, இங்கு எதுவும் உன்னுடையது இல்லை. வினைக்கேற்ப எல்லாம் உன்னிடம் வந்திருக்கும். மாயைகளை புரிந்து கொள். தியானம் பழகு. இறை சிந்தனை, தியானம் உன்னை இது போன்ற துன்பத்திலிருந்து காத்து இறுதி வரை உன் வாழ்வை கடக்க உதவும். என்னிடம் நீ கூறிவிட்டாய் அல்லவா? அதன் பிறகு அதை பற்றி சிந்தனை செய்யாமல் மனதை இறை சிந்தனையில் சில மணி நேரம் இருக்க செய். உனக்கு நல்லது நடக்கும். என் தரிசனம் கேட்டு எப்படி உன் உள்ளம் குளிர்ந்ததோ அப்படி உன் இல்லத்தில் உள்ளவர்கள் அனைவரும் மனம் குளிரும்படியாக நீ வேண்டிய அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி தருகிறேன் என் பிள்ளையே. அதற்கான முயற்சியை முழு மனதோடு செய்திடு. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் விரைவில் விருட்சமாக மாறி பிரகாசமாக ஒளி வீசப் போகிறாய். நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. நான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, நீ காலையில் பலமாக சிந்திப்பாய். ஆனால் இந்த காலகட்டம் எப்படி உள்ளது என்றால், பெரிதாக சிந்தித்து கஷ்டப்படாமல் வருவதை யதார்த்தமாக எதிர்கொண்டு எளிதாக கடப்பதாகவே உள்ளது. எனவே நிறைய யோசிக்க வேண்டாம்.
உன் கடமையை செய்ய விடாமல் சிலர் தடுப்பதாக வருந்தினாய். நீ என்னிடம் எல்லாவற்றையும் ஒப்படைத்து விட்ட நாளிலிருந்து உனக்கு வரும் ஒவ்வொரு சிக்கல்களையும் நீ சொல்லாமலே நேரடியாக தீர்த்து வைக்கிறேன். இதையும் தீர்த்து வைப்பேன். எதை இழந்தாலும், எதை பெற்றாலும், எதை எதிர்பார்த்தாலும் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். இழந்தாலும் சரி, பெற்றாலும் சரி, எல்லாம் நான் கொடுத்தது என்று நினைத்து கவலைகளை மறந்து எதையும் கடந்து செல்ல பழகு. என் பிள்ளையே, உன் கனவு இல்லம் நனவாகும் நாள் விரைவில் வரப்போகிறது. வெற்றிலையில் தீபம் ஏற்றி நீ வழிபட்டதற்கான பலனை அடையும் தருணம் வந்துவிட்டது. உன் கனவை நீ எழுதி வைத்திருந்தாய். அது இப்போது உண்மை வடிவம் எடுக்கப் போகிறது. எல்லாம் சாத்தியமாகும். என்ன இருந்தாலும் மன நிம்மதி இல்லையே என்று அடிக்கடி புலம்புகிறாய். அந்த நிலை மாறி மன நிம்மதி கிடைக்கும். சில கஷ்டங்கள் இருந்தாலும் உன் மகிழ்ச்சி எப்போதும் தொடரவே செய்யும். கடினமாக இருக்கிறதே என்று கைவிடாமல் தொடர்பவர்கள் வெற்றி நிச்சயமாக பெறுவார்கள். ஈசன் அருளால் கடினமான வாழ்க்கை எளிதாக மாறி வருகிறது என்று பதிவிடு. எளிதாக நிச்சயம் மாறும். வலி தந்த சிலரை மறந்தும், குறை சொன்ன சிலரை மன்னித்தும், துரோகம் செய்தவரிடம் ஒதுங்கியும், காயப்படுத்திய சிலரை கடந்தும் சென்று விடுங்கள். இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்க தொடங்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நான் அல்லவா உன்னுடன் இருக்கிறேன். என் பிள்ளையே, என்னுடைய நாமத்தை மந்திரத்தை உன்னால் எந்தவித எதிர்மறை எண்ணங்கள் இன்றி ஜெபிக்க முடிந்தால் அது உனக்கு லட்சுமி கடாட்சம் தரும். காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதார முன்னேற்றம் தரும். உன்னிடம் எப்போதும் நிறைவான செல்வம் இருக்க செய்யும். எதிர்மறைகள் ஆபத்தானது. ஓடத்தில் சிறு ஓட்டை இருந்தாலும் அதன் வழியாக நீர் அதிகரித்து ஓடத்தை மூழ்க செய்வது போல் எதிர்மறை எண்ணம் மூழ்க செய்யும். கடும் மன பயிற்சியாலும் விரதத்தாலும் உன்னால் எதிர்மறை எண்ணங்களை விட்டு நேர்மறை எண்ணங்களை வளர்க்க முடியும். நான் ஒருபோதும் கவலைப்பட்டு அழுது புலம்பு என்று கூறியதே இல்லை. நான் உன்னிடம் சொல்வதெல்லாம் என்னை நம்பு. தடுக்கி விழுந்தாலும் தாங்கி பிடிக்க நான் இருக்கிறேன். இனி உன் வாழ்வில் உனக்கு உதவ ஏதாவது ஒரு வடிவில் வருவேன். யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி போங்கள். ஆனால் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் ஒரு துளியேனும் இறங்கி போகாதீர்கள். எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்ல நினைக்காதீர்கள். அனைவருக்கும் கேட்க காதுகள் இருக்கும், ஆனால் மனசு இருக்காது. நான் இருக்கிறேன் உனக்கு. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். கவலை கொள்ளாதே, எதுவும் தாமதமாகிவிடவில்லை. இந்த நொடி இந்த நிமிடம் ஆரம்பித்தால் கூட இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்கு போய்விட முடியும். முயற்சியை கைவிடாதீர்கள். இந்த உலகில் வலிமையானவரை காண வேண்டுமா? இந்த வசனத்தை படிக்கும் நீங்கள்தான். உங்களை விட வலிமையானவர் இந்த உலகில் யாரும் இல்லை. உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்க வேண்டும். உயரத்திற்கு ஆசைப்பட்டு மலையேறினேன். நான் நின்று கொண்டிருந்த பள்ளம் அழகாக தெரிந்தது. எல்லாம் இருந்தும் குறை சொல்பவர் எத்தனையோ பேர். நீ எப்படி இருக்கிறாய் என்பது அவசியமல்ல. நீ எங்கு இருக்கிறாய், எங்கு செல்ல வேண்டும் என்பதை மட்டும் பார். சில காரணங்களால் உனக்கு கிடைத்த வாய்ப்பை உன்னால் பயன்படுத்தி கொள்ள முடியாமல் போயிருக்கலாம்.
மீண்டும் உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மனதில் உறுதியோடு இரு. அடுத்த வாய்ப்பு உன் வசமாகும். உன் குறிக்கோளில் உறுதியாக இரு. அதனை பலவீனமாக்க உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பெரிதாக எடுத்துக் கொள்ளாதே. உன் எண்ணம் செயலில் உறுதியாக இரு. தன்னம்பிக்கையுடன் துவங்கு. நான் துணையாயிருப்பேன். சிறு வயது முதற்கொண்டு கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மன தைரியத்தை இழந்து வருகிறாய். உனக்கு துணையாக நான் வருவேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை நான் உன்னை தாங்குவேன். இது என் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் நீ தனிமைப்படுத்தும் போது வருந்தாதே. அந்த நேரத்தில்தான் உன்னை சுற்றியுள்ளவர்களின் சுயரூபம் உனக்கு தெரியும். நம்மை சுற்றி உள்ளவர்கள் எவ்வளவு போலியானவர்கள் என்று. தனிமைதான் ஒரு மனிதனின் வாழ்க்கையை செதுக்குகின்றது. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப் போவதில்லை. அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசிக்கிறாய்? எனக்கு எந்தவித பூஜை முறைகளும் தேவையில்லை. நீ எனக்காக படைக்கும் சிறு நைவேத்தியமும் என் முன் வைக்கும் அகல் விளக்கும் போதும். எனக்கு ஆடம்பர பூஜைகள் தேவையில்லை. நீ என்னை அன்போடு அழைத்தால் போதும், உடனே நான் வருவேன். போகும் இடமும் தெரியாது, செல்லும் வழியும் தெரியாது. வாழ்க்கை என்னும் இந்த அடர்ந்த காட்டில் செய்வதறியாது கண் கலங்கி நிற்கும் உனக்கு நல்ல வழி கிடைத்திட நான் உன்னுடனே வருவேன். என் பக்தர்களை கண் இமைகள் போல் காப்பேன். உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன். என்னை வணங்கச் செய்தேன். உன் கர்ம வினைகள் தீர்க்க செய்வேன். விரைவில் உன் மனக்கவலை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றி தருவேன். நீ நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தருவேன். நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கை நீ நினைத்த மாதிரி இல்லாமல் மாறாக செல்கிறது என்றால் கவலை கொள்ளாதே. நான் தான் உன் கர்மாக்களிடம் போராடி கொண்டிருக்கிறேன் என்று அர்த்தம். பின்னர் உன் வாழ்க்கையை சரி செய்வதற்கே இது போன்ற பிரீச்சை என் பிள்ளையாகிய உன்னை இதில் வெற்றி அடையச் செய்து உன் வாழ்க்கையை சீரமைப்பேன் என்று உறுதி செய்கிறேன். நடக்கும்போது கால் வலிக்கும், சற்று அமர்ந்திருந்தால் வலி போகும். துன்பங்களை நினைத்திருந்தால் மேலும் துன்பம்தான் ஏற்படும். சற்று மனதை திசை திருப்பிவிட்டால் அந்த துன்பம் மறந்து லேசாகிவிடும். எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் நம் கையில்தான் உள்ளது. என் பிள்ளையே, உன் பிரார்த்தனைப்படியே உன் மனதில் இருந்த தூய்மையற்ற எண்ணங்களை அழித்து விட்டேன். உன் மனதில் இருந்த வெறுப்பு, கோபம், இயலாமை எண்ணங்கள் எப்போதும் குறைந்திருக்கும். இப்போது உன்னால் சரியாக சிந்திக்க முடியும். இப்பொழுது உன் எதிர்கால திட்டங்களை பற்றி முடிவு எடுக்க முடியும். இப்பொழுது எடுக்கும் முடிவுகள் சரியானதாகவும் இருக்கும். சில நேரம் பணவரவில் தாமதம் இருக்கும். பணம் வந்து சேரும் என்று நேர்மறையாக சிந்திக்க வேண்டியது அவசியம். நீங்கள் வாழ்வில் எவ்வளவோ விஷயங்களை தாமதமாக செய்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒன்று தாமதமானால் எவ்வளவு எதிர்மறை எண்ணங்கள் தோன்றுகின்றன. அவற்றில் கவனமாக இருங்கள். ஈசன் என் தேவைகளை பார்த்துக் கொள்கிறார், நல்லதையே என்னிடம் அனுமதிக்கிறார் என்று பதிவிடுங்கள். வாழ்க்கை என்பது சூரியன் அல்ல என்றும் முழுமையாய் பிரகாசிக்க அது நிலாவை போன்றது. அதில் வளர்பிறை தேய்பிறை என அனைத்தும் இருக்கும். ஆனால் ஒரு நாளும் மறைந்து போக விடமாட்டான் இந்த ஈசன். எனது பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. அவனது வாழ்வில் எது நடந்தாலும் அவனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை முழுமையாக நம்புங்கள். அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகமும் எனது ஆசீர்வாதத்தால் உருவாக்கப்பட்டது. சேமிக்கும் பழக்கமே நம்மை செழுமையாக வாழ வழி வகுக்கும். ஆனால் நன்றி உணர்வு பழக்கமோ நம் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும். பக்தி என்பது கடவுள் பற்றி அல்ல. உங்கள் வாழ்க்கை அனுபவங்கள் அழகாக ஆகும் அளவிற்கு உங்கள் உணர்வுகளை இனிப்பாக மாற்றுவதுதான் பக்தி. நீ தவறு செய்தால் அடிப்பதும் நானே, உன்னை கெடுப்பதை அழிப்பதும் நானே, உனக்கு ஒண்ணுனா முதல் ஆளாக துடிப்பதும் நானே. நீ கவலை இல்லாமல் இரு. உனக்கு தாயுமாய் தந்தையுமாய் இருப்பேன். உன்னை கண்ணாய் காப்பேன். உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் கூர்ந்து கவனித்து கொண்டு வா. அதில் உனக்கான நன்மை என்று ஏதாவது ஒன்று இருக்கும். அது உன்னுடைய கண்களுக்கு நிச்சயம் தென்படும். சில முடிவுகளை எடுப்பதற்கு அது உனக்கு வழிகாட்டும். என் பிள்ளையே, நேர்மறை எண்ணத்தோடு அதனை நீ அணுகும் பொழுது உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் அதிலிருந்து நிச்சயம் கிடைக்கும். உன் வாழ்க்கையில் என் வழிகாட்டுதல் நிச்சயம் இருக்கும். உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று நீ நினைத்து மனம் உடைந்து நிர்கதியாக நின்றபோது உன் கரங்களை இறுக்க பற்றியவன் நான். தனியாக இருப்பதா எண்ணி வருந்தாதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நிழலாக உன்னுடனே இருப்பேன். அழாதே. தெரியாமல் நடந்த தவறை நினைத்து வருந்தாதே. ஏனெனில் உன்னுடைய கவலைகளை போக்கவே நான் உள்ளேன். நோய் நொடிகள் நீங்கவும், கிடைக்க வேண்டிய பணம் கைகளில் சேரவும், சகல செல்வங்கள் பெருகி மிக அமைதியான வாழ்வு கிடைக்கவும் அப்பன் சிவன் மீது நம்பிக்கை வைத்து ஓம் நமச்சிவாய் என மனதார ஒரு முறை பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். உங்கள் வாழ்வில் திடீர் திருப்பம் வரும். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு அனுபவம். அதுதான் வாழ்க்கை. மாற்றங்களை மாற்ற முடியும், ஆனால் மாற்றியவர்களை மாற்ற முடியாது. நாம் பேசாவிட்டால் யாரும் வருத்தப்பட போவதில்லை. நம்மிடத்திற்கு வேறு ஒருவரை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அவ்வளவுதான். தனியாக நடக்க தயாராக இருங்கள். உங்களுடன் பயணிக்க உன் அப்பன் நான் இருக்கிறேன். எனக்கு முன்னால் நீ தினமும் அழுவதை நான் அறிவேன். சில நேரங்களில் ஒரு சிலவற்றை கடந்து செல்வது மிகவும் கடினம்தான். கடந்து வந்தால் அங்கு உன் அப்பா நான் இருக்கிறேன். நிம்மதியை தருவேன். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன், கவலைப்படாதே. நல்லதே நடக்கும். எதுவும் புரியாத போது வாழ்க்கை தொடங்குகின்றது. எல்லாம் புரியும் போது வாழ்க்கை முடிகின்றது.
நினைவில் நீ படும் கஷ்டமெல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்கே என்று புரிந்து கொள். அனைத்திலும் நீக்கமற நிறைந்தவன். பரம்பொருளின் இயக்கமின்றி இங்கு ஒன்றுமில்லை. மனிதனின் ஜீவ இயக்கத்திற்கும் ஆதாரமானது பரம்பொருளே. இதை செய்தால் யமனே உன்னிடமிருந்து ஒதுங்கி நிற்பான். ஒரு செயலில் தீமை நன்மையை பார்க்காமல் தர்மம் எதுவோ அதை மட்டுமே நிறைவேற்று. இது மட்டுமே உன்னை யமனிடமிருந்து பாதுகாக்கும். உன் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்தும் உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதமாகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். மேலும் மேலும் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய். ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே செல்லும். ஒரு நல்லது நடக்கும்.